தித்திக்கும்திருப்புகழ் 119. அருணகிரிநாதர். விநாயகமலை. சரவணாஜாதா நமோ நம, கருணை அதீதா நமோ நம, சததள பாதா நமோ நம, அபிராமி தருணகதீரா நமோ நம, நிருபாமர் வீரா நமோ நம, சமதள ஊரா நமோ நம, ஜெகதீச பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி பகவதி பாலா நமோ நம, இகபர மூலா நமோ நம, பௌருஷசீலா நமோ நம. அருள் தாராய். இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூள் ஏறவானவர் எவர்களும் ஈடேற ஏழ்கடல் முறையோ என்று இடர்பட மாமேறு பூதரம் இடிபடவே தான் நிசாசரர் நிராசரர் இகழ்கட மாவேக நீடு அயில் விடுவோனே. மரகத ஆகார ஆயனும் இரணிய ஆகார வேதனும் பசியனும் ஆகார ஈசனும் மடிவேன மயில் உரை வாழ்வே. விநாயகமலை உரை வேலா மகீதர வனசரர் ஆதாரமாகிய பெருமாளே.